தமிழ்நாடு பாண்டிச்சேரி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் வட வரக்கூடிய தேர்தல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இருக்கு. அன்னைக்கு வந்து நம் அனைவரும் எங்களுடைய அதிகாரத்தை, ஓட்டு போட வேண்டிய அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, ரெண்டு மணி மூணு மணி நேரமாக கியூவில் நின்று ஓட்டு போடுறதாண்டா ஓட் போடணும். கட்டாயம், இது அவசியம், நல்லது இல்லை, கட்டாயம். அதை விட உயர்ந்தது நல்லதுன்றாங்களே, போடாட்ட பரவாயில்ல, இல்லை இல்லை அப்படி இல்லை, இது போட்டு தான் ஆகணும். பத்து நாளாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். மசூதியெல்லாம் அடிச்சிட்டாங்க, மதரசா எல்லாம் அடிக்க போகிறாங்க. அது இந்தியாவுடைய அந்த சட்டத்தெல்லாம் மாற்ற போகிறாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் ஏற்படும். நம்ம அந்த பார்ட்டி மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்தால் எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்காது. நம்ம வந்து மாடு ஆடு மாதிரி தான் ஆயிடும். எங்களுக்கு ஒரு உரிமை கிடையாது, ஓட்டு போட உரிமை எல்லாம் இருக்காது. அதே பார்ட்டி மறுபடியும் எலெக்ஷனில் வந்துட்டா அடுத்த எலெக்ஷனில் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய அதிகாரம் இருக்காது. எங்கள் எல்லா பேரும் கழிச்சிடுவாங்க. அதனால யார் யார் பதினெட்டு வயசு அடைஞ்சிருக்கிறாங்களோ, ஆண் இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி கல்யாணம் ஆகா இருந்தாலும் சரி, முன்ன பதிவு செய்யணும். எனக்கு வந்து உரிமை இருக்கு, என்னுடைய வயது இது, பதிவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்துடுறீங்க. அதனால நீங்கள் ஓட்டு போடுவீங்க. உங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஓட்டில் ஏதாச்சும் விஸ்தஸ் ஆகி நம்ம விரும்பக்கூடிய கட்சி அதிகாரத்தில் வரலன்னு சொன்னால் அது நீங்கள் செஞ்ச தவறு அல்ல. அவங்கள கேட்பான், நீங்கள் ஏன் ஓட்டு போடல, ஏன் இந்த கஷ்டத்தில் நீ சகிக்கல? ஒரு நாளுடைய கஷ்டம், ஒரு நாள் கூட கிடையாது, ஒரு ரெண்டு ஒரு மணி ஒன்றரை மணி கஷ்டம். ஆனால் ஐந்து வருஷங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும். எங்களுக்கு வந்து மத காப்பாற்றுவதற்கு அல்லாத்தால ஒரு வாய்ப்பை கொடுப்பான். அதனால எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஓட்டு போடணும். சும்மாக்கு போகிறதுக்கு முன்னே ஓட்டு போட்டுத்தான் போகணும். நீங்கள் கீழே நின்று இருக்கிறீங்க, அந்த நேரத்தில் ஜும்மா நேரம் ஆயிடுச்சா பரவாயில்லை, ஜும்மா அப்புறம் கூட தொழுதுக்கலாம், ஜோர் தொழுகை. ஆனால் நீங்கள் ஓட்டு தான் போடணும். ஓட்டு போடாமல் அந்த கியூவில் நின்று இருக்கிறீங்களே, அது விட்டு வழியா வெளியே வராதுங்க. அவ்வளோ நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து இந்த கடைசி எலெக்ஷன்னு சொல்கிறாங்க. அந்த பார்ட்டியை மறுபடியும் வந்துட்டா இப்போ இந்தியாவை ஆழ்ந்து கொண்டு இருக்க அந்த பார்ட்டி வந்துட்டா இதுக்கு பிறகு எலெக்ஷன் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அதே பார்ட்டி தான் இருக்கும். மூணு எலெக்ஷன்ல நம்ம வந்துட்டோம். இப்போ கூட நாட்டு மக்கள் எங்களை தான் விரும்புகிறோம். ஏன் வந்து பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் நம்ம செலவு செய்யணும், பன்னிரெண்டு கோடி லட்சம் ரூபாய் ஏன் செலவு செய்யணும், நாட்டுக்கு இந்த தொகையெல்லாம் பயன்படுத்துவோமே அப்படின்னு சொல்லி இனிமேல் எலெக்ஷனே வராது, எலெக்ஷனே இருக்காது. அதனால நீங்கள் அனைவரும் இந்த எலெக்ஷன்ல இந்த தேர்தலில் கட்டாயமாக கலந்து கொண்டு நீங்கள் வந்து அதில் ஓட்டு போடணும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, ஒன்றும் பரவாயில்ல. சில நே சில நாளில் நான் சொன்னேன், அதாவது நீங்கள் உம்ராக்கு போக வேண்டியதாக இருக்கு. அதாவது பத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஓட்டு போட்டு தான் நீங்கள் உம்ராக்கு போகணும். இல்லைங்களே எங்களுடைய ஃப்ளைட்டு காலையில் இருக்குது, நம்ம வந்து ஓட்டு போட எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் உம்ராவுடைய தேதி மாற்றி கொள்ளுங்க. இருபது ஏப்ரல், இருபத்தி ஒன்று ஏப்ரல், இருபத்தி ரெண்டு ஏப்ரல் உம்ரா எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த நாள்லேயே இந்த நேரம் விட்டீங்களன்னா அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமே கிடைக்காத தெரியாது. அதனால உம்ரா கூட நீங்கள் வந்து தாமதமாக செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து ஜும்மா கூட நீங்கள் தாமதமாக தொழுதுக்கலாம். ஆனால் இந்த கியூ விட்டு போகக்கூடாது. கண்டிப்பாக ஓட்டு போடணும் தான். ஓட்டு போறீங்களே எல்லாம் யோசிச்சு போடணும். எந்த பட்டன் அழுத்த வேண்டியதாக இருக்கு, எந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு ஓட்டு போட போகிறோம், ஏதோ ஒரு பட்டன் நினச்சிட்டிங்களா இது பெரிய தவறு. நீங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கு போட வேண்டியது, ரெண்டு ரெண்டு மூணு நாலு எந்த குறி இருக்கு, அதனுடைய பார்ட்டியுடைய என்ன இருக்கு அடையாளம், அதில் தான் நீங்கள் ஓட்டு போடணும். அதுக்கெல்லாம் பட்டன் அனுப்பணும். அழுத்திங்கன்னா பட்டனு அல்ஹம்துலில்லாஹ் அல்லா தாலா கியாமத் நாள்ல எங்களை கேட்க மாட்டான். அதே போன்று சில பேர் எண்பத்தி அஞ்சு வயசு அதிகமாக இருந்தால் நீங்கள் தேர்தல் கமிஷனுக்கு உங்கள் ஊரில் இருக்க தேர்தல் கமிஷனுக்கு தெரியப்படுத்துங்க, நான் வந்து வர முடியாது, நடக்க முடியாது, என்னால் முடியாதுன்னு சொன்னால் உங்கள் வீட்லேயே ஓட்டு போட வசதி செய்கிறாங்க. அது கூட உங்களுக்கு சலுகை கொடுத்துருக்குறாங்க. அது கூட நீங்கள் வந்து பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் யார் இருக்காங்க உங்கள் ஊரில், அவங்களுக்கு சொல்லி உங்கள் வயது ப்ரூஃப் இருக்கணும், உங்களோட வயது இப்படி இருக்கணும். ஆதார் கார்டு இருக்கு, அதில் உங்கள் வயசு என்ன இருக்குன்னு சொல்லி அதிலே தெரிஞ்சு போதும். ஆதார் கார்டுக்காக போதும். அது வீட்டிலே வந்து உங்களுடைய வேட்டு சேக ஓட்டு சேகரித்து போடுவாங்க. அந்த கஷ்டம் கூட உங்களுக்கு இருக்காது. எத்தனோ வந்து உங்களுக்கு சலுகையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது.
நீங்கள் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, எந்த வியாதி இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஓட்டு போட்டு தான் ஆகணும். நடக்க முடியலையா, அறுபது எழுபது வயசு இருக்கு, ரெண்டு பேருடைய உதவி நாடி நடந்து போய் போய் ஓட்டு போடுங்க. நிற்க முடியல கியூவில் ஒன்றும் இல்லை, அப்படியே உக்காருங்க. உட்காந்தே கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து போங்க, பரவாயில்ல. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, ஓட்டு போடாமல் நம்ம இருக்கக்கூடாது. அதே போன்று நான் சொன்னேன், எந்த சின்னத்தில் நம்ம வந்து ஓட்டு போட வேண்டியதாக இருக்கு, அது வரிசையில் என்ன இருக்கு, ஒன்றா ரெண்டா மூணா நாலா அஞ்சு, அஞ்சாவது இருக்குன்னு சொன்னால் நாலாவது மூணாவது, எதுக்கு நம்ம ஓட்டு போடணுமே அதுக்கு தான் போட வேண்டியதாக இருக்கு. ஏதாச்சும் ஒன்று பட்டன் நினச்சிட்டு வந்தீங்களன்னா இது பெரிய தவறு. உங்களுடைய ஓட்டு அந்நியர் எங்களுடைய விரோதிகள் பயன்படுத்தி கொள்வாங்களே, அதனால் நீங்கள் வந்து முஸ்லிம்கள் விரோதமாக இருக்காங்களே, அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. வீட்டிலேருந்து எல்லாம் தெரிஞ்சு போனோம், நம்ம எதுக்கு போகிறோம், எதுக்காக போகிறோம். அங்கே போய் பிஸ்மில்லா சொல்லி அல்லா கிட்ட துவா செய்யணும். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஆட்சியரை இனிமே எங்கள் மீது சுமத்தாத, எல்லாம் முஸ்லிம்களுக்கு ராகத்து கொடுக்கும், அவங்களோட கஷ்டத்தை நீக்கக்கூடிய பார்ட்டிக்கு எல்லாம் நீ பாதுகாப்பு அளிப்பு, அவங்களுக்கு வெற்றி கொடலான்னு சொல்லி இந்த துவா செஞ்சு பிஸ்மில்லா ஓதி அந்த பட்டனை அனுப்ப அழுத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லா தஆலா உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு நல்லவர்களையே ஆட்சியை அமைக்க அல்லா தாலா உதவி செய்வான். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தவறாம தவறாம நீங்க வந்து ஓட்டு போட்டு நீங்க வந்து நம்ம விரும்பக்கூடிய கட்சியை ஆதரித்து ஆங்கில ஜெய ஜெய செய்ய ஜெயக்க நீங்க முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட துவா கிட்ட கேட்டுக்கொண்டு இருக்கணும். அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனீஸ் ரஹ்மான், அமீர், Jamiath Ahle Hadees Tamil Nadu and Pondicherry.